Hello friends, Delfin Dominic Kichadi life உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது prawn gravy. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு தக்காளி அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் கொத்தமல்லியை நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்தது என்னென்ன மசாலா பவுடர் வேணும்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு ஆயில். நான் இன்னைக்கு 200 கிராம் ப்ரான் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சுருக்கேன். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடானதும் அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, நறுக்குன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை கூட சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற ப்ரானை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வெந்திருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் மிளகுத்தூள் மட்டும் தூவி விட்டு அதை கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, eral கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு prawn gravy. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். Thanks for வாட்சிங்.